இப்போது புதிய அறிமுகம் ஆச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே சொல்லுராஜன்னு என்ன பேசுகிறீங்க யாரை பேசுறீங்கன்னு எதா நிதானம் இருக்கா இல்லையா உங்களுக்கு எந்த கேட்டகரியில் உங்களை சேர்க்கறேனே தெரியல எப்போதுமே அரசியல் காமெடியாவே இருந்துட்டு போகலான்னு நினைக்கிறீங்கள ஊடகத்தார்கள் உங்களை நோக்கி ஒளி வாங்கி நீட்டுறது வந்து நீங்கள் உலக அரசியல் பேச போகிறீங்க அப்படிங்கிறதுக்காண்டி இல்லை ஏதாவது உடறி கொட்டுவீங்க அன்னைக்கு பொழுதுபோக்காக இருக்கும் நீங்கள் உடனே உங்களை அறிவாளியை நினச்சிக்கிறீங்களா உங்கள் அறிவாளித்தன்மை உலகத்துக்கே தெரியும்னு தர்மாக்குள் அறிவாளித்தன்மை அந்த சாதனையை முறியடிக்க முடியாமல் உலகமே தணறி போய் நிற்குது நாம் இன்னொருத்தரை போய் கிண்டல் பண்ணலாமா ஒருத்தரை பற்றி விமர்சனம் பண்ணுறது தப்புலன்னு ஆனால் அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் உடறி கொட்டக்கூடாது எடப்பாடி உங்களை இடையிலேயே கழட்டி விட்டு போனால் தெரியுமா ஞாபகம் இருக்கா அதுக்கப்புறம் ஓடி வந்து ஃபுட்போட் அடிக்கிற மாதிரி மைக்கை பார்க்கும்போதுலாம் ஏதோ பேசி நல்ல பேர் எடுக்க முயற்சி பண்ணுறீங்களா அதுக்கு எங்கள் தலைவர் தான் கிடைச்சாரா உங்களை மாதிரி காமெடி பண்ணுறதுக்கும் அறிவு இல்லாமல் பேசுகிறதுக்கும் இங்கே நிறைய அரசியல்வாதி இருக்காங்க ஒரு அறிவார்ந்த தலைவரை ஆழ்ந்து உணர்ந்து நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் ஏற்றுக்கிறோம் சரியா அப்புறம் இன்னொன்று சொல்கிறீங்க படம் எடுக்க காசு கொடுத்தா உடனே அமைதியாக வந்துடுவார்னு அவர் எடுத்த படம் இல்லாமயே அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி வந்த பணத்தில் எடுத்தது என்னைக்கு உலகத்தில் மிகச்சிறந்த படங்களோட பட்டியல் போட்டிங்கன்னா எங்கள் தலைவருடைய பட் படம் அதில் இடம்பெறும் இன்றைக்கி சினிமாவை பற்றியோ கலைகளை பற்றியோ ஆய்வு பண்ணணுன்னா எங்கள் தலைவரை தாண்டி தான் போய் ஆகணும் ஆளுமை மிக்க ஒரு தலைவர் இன்றைக்கி நாங்கள் கூட்டணியில் இருக்கணும்னா சுயநலத்துக்காக வேண்டி இல்லைன்னு இந்த மாநிலம் அழகான ஒரு மாநிலம் இந்த மக்களுக்கான அரசியலை கொடுக்கணும் ஒற்றுமையை குழச்சிடக்கூடாது மாநிலத்தை வந்து வளப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் உங்களை மாதிரி மக்களை ஏமாற்றி சம்பாரித்த சொத்தை எல்லாம் காப்பாற்றணும்னு பாஜகிட்ட மண்டிகிட்டு கிடக்கலண்ணே நோட்டுக்கு வெலை போகிறவர் இல்லைன்னு எங்கள் தலைவர் ஏ உங்கள் அம்மாவே விலை பேசுனாங்க இல்லையா வாங்க முடிஞ்சிச்சா டிசூர் அப்போ கூட சட்டத்தை நாடி போய் தான் ஜெயிச்சு வந்தார் அவரை பற்றிலாம் பேசாதீங்க என்ன ஒரு தகுதி வேணும் அதுவும் கால்களை பார்த்து பம்மி பம்மி நகர்ந்து நகர்ந்து அரசியல் பண்ணி பழக்கப்பட்டவங்களுக்கு ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்குறதுக்கு நேரம் இல்லை எங்கள் தலைவர் ஆகாய மாதிரி இப்பையும் சொல்கிறேன் உங்கள் கேட்டகிரியில் எங்கள் தலைவர் வரமாட்டார் நிறைய அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க அவங்க கூட சடுகுடு விளையாடுங்க